Praise the Lord. இன்றைக்கும் கூட சிம்சோனுடைய பிறப்பு பத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். மனோவா என்கிற ஒரு மனுஷனுக்கு அநேக வருடங்களாய் குழந்தை இல்லை. ஒரு நாள் மனோவாவின் மனைவியை தேவதூதன் சந்தித்து சொல்ற வார்த்தை தான் இப்ப நம்ம படிக்க போகிறோம். நியாயாதிபதிகள் 13:5 நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் சவரங்கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிக்க தொடங்குவான் என்றார். இந்த வார்த்தையை தான் தேவதூதன் அந்த ஸ்திரீயை பார்த்து சொன்னார். அதாவது சிம்சோனை குறித்து கர்த்தருக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தது, ஒரு பெரிய தீர்மானம் இருந்தது. அந்த தீர்மானத்தை அவர் நிறைவேற்றணும் அப்படின்னு சொன்னா, இப்படியெல்லாம் அவருடைய பிறப்புல இந்த காரியங்களை செய்யணும், அவருடைய வளர்ப்புல இந்த காரியங்களை செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி சில காரியங்களை சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியா ஒரு வார்த்தை, இஸ்ரவேலை பெலிஸ்திரியன் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான்னு சொல்றாரு. ஆமாங்க, எப்படி சிம்சோனோட வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்து அதற்காக இதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு சொல்றாரோ, அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ஒரு பெரிய திட்டம், உங்களோட வாழ்க்கையிலும் பெரிய திட்டங்கள் தீர்மானங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு சில காரியங்களை நம்ம கட்டாயம் செய்ய வேண்டியது இருக்கும், சில காரியங்களை நிச்சயமா நம்ம செய்யக்கூடாது. அதிலும் பெரிதான திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலை பெலிஸ்தரின் கைக்கு ரட்சிக்க தொடங்குவான் அப்படின்னு சொல்லியிருக்கு. நமக்கும் கூட ஆண்டவர் ஒரு பெரிய திட்டத்தை, ஒரு பெரிய ஒரு காரியத்தை நம்ம மேல வச்சிருக்கிறாரு. என்ன அப்படின்னு சொன்னா, அழிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்துல அழிந்து கொண்டிருக்கிற அழிவை நோக்கி சென்றிருக்கிற அநேக ஜனங்களை நம்ம ரட்சிக்கணும், ஆண்டவர் பக்கமாய் அவர்களை திருப்பணும் என்பதுதான் ஆண்டவர் நம்மீது வைத்த திட்டம். அதற்காக எல்லாரும் ஃபுல் டைம் மினிஸ்ட்ரிக்கு வாங்க அப்படின்னு என்பது கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துலையே, நம்ம வாழ்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துலையே நம்ம இந்த காரியங்களை செய்யலாம். அவர்களுக்காக தினமும் ஜெபிக்கலாம். இதை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாய் ஒரு கூட்ட ஆத்துமாக்களை நாமும் அழிவிலிருந்து ரட்சித்து தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று அவர்களை சொந்தமாய் மாற்றிக்கொள்வோம். ஸோ சிம்சோனை போல உங்க மேலேயும் ஒரு பெரிய திட்டம் இருக்குதுன்றதை புரிந்து கொள்ளுங்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆட்களை சேகரியுங்கள். God bless you all.